போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் பல்வேறு இடங்களில் அதிமுகவினர் மனித சங்கிலியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம் வெளியே முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பேருந்து நிலையத்திலிருந்து மூங்கில் மண்டபம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அதிமுகவினர் கருப்பு சட்டை மற்றும் பேட்ச் அணிந்து போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலியில் ஈடுபட்டனர். மனித சங்கிலியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்தும் தமிழக அரசை கண்டித்தும் பதாகைகளை ஏந்தியவாறு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி மனித சங்கிலியில் ஈடுபட்டனர்.
இருந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியினை பத்திரிகை வாயிலாக, இன்றைக்கு நம்முடைய யூடியூப் வாயிலாக பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி தமிழகத்திலே இருந்து பேரோடு பேரறிஞர் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஜாபர் சாகிப் என்பவரை உடனடியாக விசாரித்து அவருக்கு உறுதுணையாக யாரார் இருந்தார்கள், அவருடைய இந்த போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்பியதற்கு யார் யார் உடந்தையாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவரை கடத்தக்கூடிய அந்த